வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா முருகன் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் வீடான திருத்தணி முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
அடிவாரத்துலேருந்து மேலே போகிறப்ப அழகான வியூ தெரிஞ்சது. வியூஸுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரோடெலாம் நல்லா நீட் அண்ட் க்ளீனாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. திருத்தணி மலை மேலே வந்தோடனே நிறைய கடைகளை உங்களால் பார்க்க முடியும். இங்கே தேவையான அர்ச்சனை பொருட்களும் நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். மறக்காமல் திருத்தணி ஃபேமஸான வாசனை விபூதியுமே வாங்கிட்டு போங்க.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன் நீ.
அப்படியே அந்த கடைகள்லாம் தாண்டி நடந்தீங்கன்னா தர்ஷனுக்கு போகிற வழியை நீங்கள் ரீச் பண்ணிடுவீங்க. இங்கே ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஸ்பெஷல் என்ட்ரி நூறுரூவா கட்டணும். இன்னொன்று வந்து ஃப்ரீ என்ட்ரன்ஸ், அதுலேயுமே நீங்கள் போகலாம். நாங்கள் வந்து வீக் டேஸில் தான் போயிருந்தோம். க்ரௌட் ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ ஃப்ரீ என்ட்ரன்ஸ்லேயே போயிட்டோம். இதுவே நீங்கள் ஒரு ஸ்பெஷலான டேயில் வரீங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே க்ரௌடடாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் இந்த ஸ்பெஷல் தர்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோவிலோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து இரவு எட்டே முக்கால் வரைக்கும் திருத்தணி கோயில் நட திறந்திருக்கும். இந்த கோயிலோட அபிஷேக டைம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணி, மதியம் பன்னெண்டு மணி, அப்புறம் சாயந்தரம் அஞ்சு மணின்ட்டு மூணு வேளையாக அபிஷேகம் நடக்குது. இந்த டைமில் மட்டும் ஒரு ஒன் ஹவர் தர்ஷனத்தை ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. மற்றபடி எல்லா நேரத்துலையும் நீங்கள் அழகாக போய் சாமியை பார்க்கலாம். முருகனோட அறுபடை வீடுகளில் இது ஐந்தாவது படை வீடாக இருக்குது. முருகன் தன் கோவத்தை தணித்த ஒரு மலையாக அது கருதப்படுது. ஸோ இங்கே வர்றப்போ முருகனுக்கு நீங்கள் வில்வம் இலை வாங்கிட்டு அர்ச்சனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சகல செல்வங்களும் கைகூடுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் சொன்ன மாதிரி நாங்கள் வீக் டேஸில் போனதால் ஒரு பத்து நிமிஷத்துலேயே சாமியை போய் பார்த்துட்டோம். தர்சனத்தை முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா அழகான அந்த கோபுரத்தை உங்களால் பார்க்க முடியும். இந்த கோபுரத்து மேலே இருக்க அந்த விமானம் தங்கத்தாலேயே ஆனது. நம்ம இருக்க அந்த மலையோட முன்னாள் பேர் பார்த்தீங்கன்னா தணிகை மலைன்னு அழைச்சாங்க. திருத்தணிகைன்ற பேர் இருந்துச்சு. அதுவே அப்படியே மருவி திருத்தணின்ற பேர் வந்துச்சு. திருத்தணி மலைக்கு நீங்கள் படிக்கட்டுகள் மூலியமாகவும் வரலாம். முந்நூற்றி அறுபத்தைந்து படிகள் இருக்குது. வருஷத்தோட முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களை குறிக்கும்படியாக அந்த படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. திருத்தணியில் உப்பு மிளகை வச்சு பண்ணுற தோஷ பரிகாரமும் பிரபலம். இந்த பரிகாரத்தை பண்ணுறது மூலயமா நம்ம தோஷங்கள்லாம் அந்த உப்பை போலவே கரைஞ்சு போயிடுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் உங்கள் பொருட்கள்லாம் சேஃபாக வைக்கிறதுக்கு ஒரு கிளாக் ரூம் இருக்குது. டாய்லெட் ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது. அண்ட் திருத்தணி வந்தீங்கன்னா இங்கே கிடைக்கிற பிரசாதம் கவுண்டரில் புளியோதரை, மிளகு வடையெல்லாம் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. எல்லாமே சாப்பிட்டு நல்லா டேஸ்டியாகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வெளியில் இலவசமாக பிரசாதமே போட்டுட்டு இருந்தாங்க. அதையுமே வாங்கி சாப்பிட்டோம். ரொம்பவே அருமையாக இருந்தது.
உன்னை மறவேன்.
அண்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா மலை மேலேருந்து அடிவாரத்து வரைக்கும் பஸ் சர்வீஸுமே இருக்குது. ஒரு பர்சனுக்கு பத்து ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அடிவாரம் வரைக்கும் பஸ்லேயே போய்க்கலாம். அப்படி இல்லைனாலும் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் உங்களுக்கு டேரெக்டாக மேலேருந்தே ஆட்டோ சர்வீஸுமே கிடைக்கும்.
இந்த கோவிலுக்கு போன அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.